வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தாத்தா இருக்கா? என்னது சிகரெட் தாத்தா? அடப்பாய் பயப்புள்ள, எனக்கு இந்த பழக்கமும் கிடையாது அந்த பழக்கம் கிடையாதா? இந்த காலத்து பசங்க எவ்வளவு சீக்கிரம் கெட்டு குடிச்சு வராயிராங்க.
ஏன் பாய், குடிக்கிறவங்க மத்தியில இருந்துகிட்டு நீங்க மட்டும் எப்படி குடிக்காம இருக்கீங்க?
அரே கேரத்தும் சேத்துக்குள்ள நண்டு இருக்கான், நண்டு மேல சொல்ல விட்டான்.
என்ன ரகுமான் பாய், எல்லாரையும் குஷிப்படுத்தையும் நிம்மர் மட்டும் ஒரு சிகரெட் கூட குடிக்க மாட்டேங்கிறீங்க.
அரே காதர் பாய், இந்த துனியா மேல எல்லாரும் படா குஷியா இருக்கணும். இதை தேக்கோ, இந்த ரஹ்மான் பாய்க்கு மாலைய வாசம் இல்லை, மங்கையர் நேசம் இல்லை, மதுவில பாசம் இல்லை.
பரம்பரை பரம்பரையா நாங்களும் வண்டிக்கார குடும்பம் தான் சார். எங்க நைனா பேர் என்ன தெரியுமா? கட்ட வண்டி கஞ்சாமி. நடுவுல இந்த போதை பழக்கம் வந்ததுனால உடம்பு பலகீனமாயி போச்சு, வண்டி இழுக்க முடியல.
குடிக்க மாட்டேன்,
சத்தியமா குடிக்க மாட்டேன் சார்.
இவர்தான் இன்ஸ்பெக்டர் ராமு.
அப்படியா? உங்களை பார்த்ததுல எனக்கு எல்லையில்லா சந்தோஷம். சிகரெட்
பழக்கம் இல்லை.
இவர் இன்ஸ்பெக்டர் இல்லையா, சிகரெட் பிடிக்க மாட்டார், திருடனா தான் பிடிப்பார்.
ஓ, நீங்க இங்க வந்தது இந்த பார்ட்டிக்கே ஒரு புது கலை.
இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் போய் எனக்கு வழக்கம் இல்லை.
என்ன சாப்பிடுறீங்க? வேற எடுத்துக்கோங்க.
என்னது?
எல்லாம் இருக்கு, விஸ்கி, பிராண்டி, ஜின்.
பேஷ், கடையே ஓபன் பண்ணிட்டீங்களா? எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதும்.
இந்த ஜின்னியா சாப்பிடுங்க, சாஃப்ட் ட்ரிங்க், தண்ணி மாதிரியே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க இதெல்லாம் குடிப்பீங்களா?
ஏன்?
இல்ல, பெண்ணாச்சேன்னு நினைச்சேன்.
ஆனந்தம் ஆண்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? மாடர்ன் சொசைட்டில ஆணாவது பெண்ணாவது இங்க எல்லாமே சமம்.
சரியா சொன்னீங்க. மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. உண்மையிலேயே நீங்க தான் குடியும் குடித்தனமா இருக்கீங்க.
சாப்பிடுங்க, பரவாயில்ல சாப்பிடுங்க.
ஐயோ, சாராயமா நாரமா நாட்டியமா அப்புறம் சாராயமா சாப்பிடுறேன். நீ சாப்பிடு.
செல்வராஜ், செல்வராஜ்,
என்னையா வேணும் உனக்கு?
மது கடைக்கு வழி.
இந்த நிலைமையிலையா?
வழி.
இந்தா படி.
சுடுகாட்டுக்கு, சுடுகாட்டுக்கு வழி, சுடுகாட்டுக்கு வழி.
மதுக்கடைக்கு போறவன் சீக்கிரமா சுடுகாட்டுக்கு தான் போகணும். அதான் ஒரே வழிதான் போ.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம். இந்த மதுவில் விழும் நேரம் நீ நினைக்கும் போதை வரும், நன்மை செய்து பாரு.
புகழிலும் போதை இல்லையா, பிள்ளை மழலையில் போதை இல்லையா,
நெஞ்சில் கருணையில் போதை இல்லையோ.
ஐயோ, எனக்கு வேணாம் சார், நான் தெரிஞ்சிட்டேன் சார். எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் குடிக்காம தெரிஞ்சினோம்னா சாராயம் தயார் பண்ற தொழிற்சாலை எல்லாம் மூட சொல்லுங்க சார். உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போயிடும்.
அப்போ இனிமே உன்னை நம்பலாம்.
I like.